வீடு எப்படி ரெடி ஆயிருக்குன்னு பாருங்க. இன்னைக்கு என்ன விசேஷம் அத்தை?
விசேஷமா என்னன்னு தெரியலையே.
அக்கா, இன்னைக்கு பண்டிகை எதுவுமே இல்லையே.
நமக்கு தெரியாம நம்ம கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லாம இங்க என்னென்னமோ வேலை நடந்துட்டு இருக்கு.
என்னமோ இந்த ஜமீனுக்கு அவ ஒருத்திதான் மருமகங்கிற மாதிரி ரொம்ப அநியாயமா இருக்குக்கா.
இந்த லட்சணத்துல அந்த சத்யாவும் துர்காவும் என்னவோ கூட பிறந்த அக்கா தங்கச்சி மாதிரி அவங்க பண்ற அலும்பு தாங்க முடியல.
அக்கா, நம்ம இங்கே நின்னு பேசிட்டு இருந்தா எப்படி? வாங்க, துர்கா கிட்டே என்னன்னு கேக்கலாம்.
துர்கா, நான் சமையல் ஆச்சான்னு போய் பாக்குறேன், நீங்க பாரு.
ஏ துர்கா, இங்க வா.
வாங்க அத்தை. என்ன காஃபி போட்டு எடுத்துட்டு வரவா? சூட போட்டு தரட்டுமா?
ஆஹா, அவ பிராண்ட் டைலாக்க பேசுறாளே, அப்படின்னா இன்னைக்கு நடக்க போற சம்பவத்துக்கு புள்ளையார் சொல்லி போட்டுட்டான்னு அர்த்தம்.
டீ காஃபி எல்லாம் எதுவும் வேண்டாம். எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
அத்தை, வீட்டுக்கு மூத்தவங்க நீங்க, நீங்க சொல்லிதான் எங்களுக்கே தெரியணும். இங்க என்ன நடக்குதுன்னு என்கிட்ட வந்து கேக்குறீங்க.
ஏய், எங்க கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லாம வீட்டையே அமர்க்கலப்படுத்துவீங்க. என்னன்னு கேட்டா மூத்தவங்கன்னு அளந்து விடுவியா? இங்க என்ன நடக்குது அத சொல்லு.
அத்த, எல்லாம் தெரியும். காலையில எழுந்து வந்து எந்த வேலையும் பார்க்காம இருக்கேன்னு நீங்க திட்டுவீங்கன்னு பயந்து நானு, சத்யாக்கா, சின்னையா, தேவா மாமா எல்லாரும் காலையில எழுந்து எல்லா வேலையும் வேகமா பாத்துக்கிட்டு இருக்கோம்.
நீங்க என்னடானா இன்னைக்கு என்ன விசேஷம்னு என்கிட்ட வந்து கேட்டுட்டு இருக்கீங்க.
ஏய், இந்த விளக்கெல்லாம் உன்னை கேட்டாங்களா? ஒரு கேள்வி கேட்டா அதுக்கு நேரடியா பதில் சொல்லு.
அதுக்கு என்ன சொல்றேன் அத்த. இன்னைக்கு நம்ம ஜமீனோட ரகசிய பெட்டியை எடுத்து பூஜை அறையில வைக்கிற நாள்.
ரகசிய பெட்டியா?
என்னது ரகசிய பெட்டியா? இது புது வார்த்தையா இருக்கே. இவளுக்கு முன்னாடி நாம தான் இந்த வீட்டுக்கு மருமகளா வந்தோம். நமக்கு தெரியாததெல்லாம் இவ சொல்றா. இத வச்சுதான் இன்னைக்கு ஆரம்பிக்க போறா போல.
ஜமீனோட ரகசிய பெட்டியா? இது வரைக்கும் அப்படி ஒண்ணு நாங்க கேள்விப்பட்டதே இல்லையே.
என்ன மாமா சொல்றீங்க? உங்களுக்கு தெரியாதா? சரி, நானே சொல்றேன். நம்ம ஜமீன் எப்போ உருவாச்சு, யாரெல்லாம் ஜமீன் பட்டத்துக்கு வந்தாங்க, நம்ம ஜமீனோட உரிமை என்ன, என்ன கடமை, நம்ம ஜமீனோட வரலாறு, பொறுப்பு, இத பத்தியெல்லாம் நம்ம முன்னோருங்க அடுத்தடுத்த தலைமுறைக்கு தெரியப்படுத்தணுமா. இந்த விபரத்தை எல்லாம் ஓலைச்சுவடையில எழுதி நம்ம முன்னோர்கள் ஒரு பெட்டியில வச்சிருக்காங்க. அந்த பெட்டிக்கு பேருதான் ஜமீன் ரகசிய பெட்டி. அதை எடுத்துதான் இன்னைக்கு பூஜையே பண்ண போறோம்.
அதை திடீர்னு இன்னைக்கு எடுத்து பூஜை பண்ண வேண்டிய அவசியம் என்ன?
இன்னைக்குதான் ரகசிய பெட்டியை எடுத்து பூஜையில வைக்கிற நாள். ஆரம்பத்திலே சொன்னனே,
அந்த நாள் இன்னைக்குதான்னு உனக்கு எப்படி தெரியும்?
பெரிய ஏதான் சொன்னாங்க. அதோட பூஜை பண்ணணும், எல்லா ஏற்பாடையும் பண்ணுங்கன்னு சொன்னாரு.
பெரியவர் சொன்னாரா? எங்க யார்கிட்டயும் சொல்லாம உன்கிட்ட எதுக்கு சொல்லிருக்காரு?
ஆ, அத நீங்க பெரியய்யா கிட்ட தான் கேட்கணும். ஒருவேளை நாம நல்லா இருக்கிறப்பவே ரகசிய பெட்டியை திறந்து ஜமீனோட பெருமைகளையும் கடமையையும் உங்க எல்லாருக்கும் சொல்லணும்னு அவருக்கு தோணிருக்கும் போல. அதான் உங்ககிட்ட கூட சொல்லாம ரகசியமா இந்த ஏற்பாட்டை பண்ணிருப்பாருன்னு நினைக்கிறேன்.
இவளா உன்னை எடுத்து விட்டுட்டு அடுத்தவங்க மேல பழிய போட்டு உனக்கு எப்படி தெரியும்னு கேட்டா இப்ப நீங்க தானே சொன்னீங்கன்னு கேள்வி கேட்டவனையே மடக்குவா. இது தெரியாம இவங்க இருக்காங்க. பாவம், பெரியவர் என்ன ஆக போறாரோ?
அண்ணி, நாம இத பத்தி அண்ணன் கிட்ட பேசிதான் ஆகணும்.
அப்புறம் இன்னைக்கு இன்னொரு முக்கியமான நாளும் கூட.
என்ன நாள்?
எல்லக்காளி கோவில் திருவிழா ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம காட்டுக்குள்ள பச்சை மரத்துல இருக்கிற ஆதி துர்காவும் அவளுக்கு காவல் தெய்வமா இருக்கிற புறா கூடனும் வேட்டைக்கு போவாங்களாம்.
ஆமா, அதுக்கு என்னப்ப?
அவங்க வேட்டைக்கு போறதுக்கு முன்னாடி நம்ம ஜமீனுக்கு வந்து பூஜை பண்ணிட்டு தான் போவாங்களாம். இதுதான் ஐதீகம். அத பத்தி உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இன்னைக்கு நம்ம ஜமீன்ல அந்த பூஜையும் நடக்க போகுது.
என்னக்கா, இத பத்தி பெரியவர் எதுவும் சொல்லவே இல்லையே.
அதானே, என்கிட்ட விளக்கமா சொன்னவரு எதுக்காக உங்ககிட்ட சொல்லாம மறைச்சாரு? பெரியயா ஒரு விஷயம் பண்றாருன்னா அதுல ஆயிரம் அர்த்தம் இருக்கும். அது என்ன அர்த்தம்னு பெரியய்யாவை கேட்டாதான் தெரியும். இருங்க, நான் வேணும்னா அவர்கிட்ட என்னன்னு கேட்டு சொல்றேன்.
ஒன்னும் தேவையில்லை, அது என்ன அர்த்தம்னு நாங்களே போய் கேட்டுக்கிறோம். வாங்க போலாம்.
ம்.
வாங்கக்கா.
துர்கா, பூஜை ரூம் அலங்காரம்லாம் முடிஞ்சாச்சு.
ஆ,
அடுத்து என்ன பண்ணுவோம்?
அடுத்து என்னக்கா? பத்த வைக்க வேண்டியதுதான்.
என்னது?
இல்லக்கா, விளக்கு, ஊதுபத்தி, சாம்பிராணி, கற்பூரம்னு இதெல்லாம் தீக்குச்சி வச்சுதானே பத்த வைக்க முடியும். அத சொன்ன. ஐயோ, முக்கியமான வேலை நிறைய இருக்கு, வாங்க.
ம்.
என்ன எல்லாரும் ஒண்ணு கூடி வந்திருக்கீங்க? உங்க முகமே சரியில்லை. என்ன மறுபடியும் பிரச்சனையா? அந்த துர்கா இன்னைக்கும் நாடகத்தை ஆரம்பிச்சிட்டாளா என்ன?
ஆரம்பிக்க சொன்னதே நீங்க தானாமே. எதுவுமே தெரியாத மாதிரி எங்களை கேக்குறீங்க.
என்ன சொல்ற நீ?
ஜமீன் மாளிகையே இன்னைக்கு விழா கோலமா இருக்கு. என்ன விசேஷம்னு கேட்டா துர்கா என்னென்னமோ சொல்றா.
என்னென்னமோ சொல்றான்னா என்ன சொன்ன?
அண்ணா, ஜமீன்ல ஏதோ ஒரு ரகசிய பெட்டி ஒண்ணு இருக்காமே, அதை இன்னைக்கு பூஜையில வச்சு பெட்டியை திறந்து அதுல இருக்கிற ஓலைச்சுவடியை எடுத்து வாசிக்கணுமா?
என்னடா சொல்ற?
ஆமா, அதோட எல்லக்காளி கோவில் திருவிழா ஆரம்பிக்க போறதால காட்டுல பச்சை மரத்துல இருக்கிற ஆதி துர்காவும் அவளுக்கு காவலா இருக்கிற புறா கூடனும் இன்னைக்கு வேட்டைக்கு போற நாளாமே. அப்படி அவங்க வேட்டைக்கு போறதுக்கு முன்னாடி நம்ம ஜமீனுக்கு வந்து பூஜை பண்ணிட்டு தான் போவாங்களாம். அந்த பூஜையில தான் ஜமீன் ரகசிய பெட்டியவும் வச்சு அதுக்கும் பூஜை பண்ணணும்னு அவ சொல்லிக்கிட்டு இருக்கானே.
இவ்ளோ விஷயத்தையும் நீங்க யார்கிட்டங்க சொல்லிருக்கணும்? எங்க கிட்ட தானே சொல்லிருக்கணும். அந்த துர்காவாலதான் நீங்க நிம்மதி இழந்து தூக்கம் இழந்து அவளை எப்படி அழிக்கலான்னு வழி தெரியாம முழிச்சிட்டு இருக்கீங்க. ஆனா வீட்ல நடக்க போற முக்கியமான பூஜை இது. அதுக்கான ஏற்பாட்டை எங்களை செய்ய சொல்லாம நம்ம ஜமீனியை பாட்டி படைக்கிற அவளை செய்ய சொல்லிருக்கீங்க. அதுவும் ஒரு ரகசிய பெட்டி இருக்கிற விஷயம் எங்க யாருக்குமே தெரியாது. ஏன் உங்க தம்பி ஜனாவுக்கே தெரியாது. ஆனா அந்த கதையெல்லாம் அவ எங்களுக்கு சொல்றா.
அகிலா, நான் சொல்றத கேளு.
நிறுத்துங்க, கேட்கறதுக்கே அவமானமா இருக்கு. உடம்பெல்லாம் கூசுது.
ஏய்,
தடி எடுத்தாதான் தண்டல்காரங்கிற மாதிரி அவளோட அதிகாரத்துக்கு நீங்களும் பயந்துட்டீங்களா? சொல்லுங்க.
பேசிட்டியா? பேசி முடிச்சிட்டியா? இப்ப நீ சொன்ன எந்த விஷயத்தையும் நான் அவகிட்ட சொல்லவே இல்ல. அவளையே அழிக்க துடிக்கிறேன்னா எப்படி எப்படி அவளுக்கான அதிகாரத்தையும் அங்கீகாரத்தையும் நான் கொடுத்திருப்பேன்?
அப்போ உங்க பேரை சொல்லி அதிகாரத்தையும் அங்கீகாரத்தையும் அவளே எடுத்துக்குவாளா என்ன? அப்படி அவளே எடுத்துக்கிட்டா அப்புறம் இந்த வீட்டுல எங்களுக்கு என்ன மரியாதை இருக்கு? இதெல்லாம் சரியில்லைங்க.
அண்ணா, உங்க பேரை சொல்லி நீங்க சொல்லாதத அவளே எப்படி செய்யலான்னு நீங்க அவகிட்ட கேட்கணும்னு.
அது மட்டும் இல்லைங்க, ஆதி துர்காவை பத்தின கதையையும் புறா கூடன் பத்தின கதையையும் அன்னைக்கு அந்த துர்கா தான் நந்தினி கிட்ட சொன்னான். இந்த கதையெல்லாம் உனக்கு எப்படி தெரியும்னு அந்த நந்தினி கேட்டதுக்கு பெரியய்யா சொன்னாருன்னு சொன்னான். நீங்க அதை பத்திலாம் அவகிட்ட எதுவும் கேட்கலையே.
அகிலா, அத பத்தி நாம துர்கா கிட்ட கேட்க முடியாது. அவங்களுக்கு தெரியாம நம்ம அர்ஜுன் தான் மறைஞ்சு நின்னு கேட்டுக்கிட்டு இருந்தான். அத கேட்டா நந்தினி கிட்ட நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு எப்படி தெரிஞ்சதுன்னு அப்புறம் என்னதான் எதிர்கேள்வி கேப்பா
ஆனா இன்னைக்கு உங்க பேரை சொல்லி உங்க அனுமதி இல்லாம வீட்ல இவ்வளவு பெரிய ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கா. உங்களுக்கு நீங்களே ஒரு காரணத்தை சொல்லிக்கிட்டு அதுக்கும் அமைதியா இருக்க போறீங்களா?
அப்படின்னு நீயா நினைச்சுக்குவியா? நான் அவளை கேட்க தான் போறேன்.
அண்ணா, அதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சாகணும்.
ம், என்ன தெரியணும்?
அதானே ஜமீனோட ரகசிய பெட்டி. அப்படி ஒரு பெட்டி இருக்கிற விஷயம் எனக்கே தெரியாதே. அத பத்தி உங்களுக்கு தெரியுமா?
ம்,
சொல்லுங்கண்ணே.
சொல்லுங்க, கேக்குறாருல்ல.
தெரியும்டா. அந்த பெட்டிதான் நம்ம ஜமீனோட அஸ்திவாரமே.
புரியலண்ண.
எப்படி நம்ம அரசாங்கத்துக்கு அரசியல் சாசனம்னு ஒண்ணு இருக்கோ, அதே மாதிரி நம்ம ஜமீனுக்கு அதுதான் அரசியல் சாசனம். பட்டத்தில் இருக்கிற ஜமீன் உடம்புக்கு முடியாமலோ இல்ல நோயிலையோ படுத்துட்டா அடுத்து பட்டம் கட்ட போற ஜமீனுக்கு அந்த பெட்டியை திறந்து அதுல இருக்கிற ஓலைச்சுவடியை எடுத்து சாசனத்தை படிச்சு காட்டி தயார்படுத்துவாங்க.
ஆனா அப்படி பார்த்தாலும் பட்டத்துல இருக்கிற நீங்க நல்லா தானே இருக்கீங்க. அப்புறம் எதுக்காக அந்த ரகசிய பெட்டி எடுத்து அதை பூஜையில வைக்கணும்?
அதான்டா தெரியல. ஆனா ஆதி துர்காவும் புறா கூடனும் வேட்டைக்கு கிளம்புறப்ப ஜமீனுக்கு வந்து பூஜை பண்ணிட்டு தாண்டா கிளம்புவாங்க. அப்போ ரகசிய பெட்டியை பூஜை ரூம்ல தாண்டா வைக்கணும். இதெல்லாம் சின்ன வயசுல நம்ம அப்பா சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். இப்ப இவன் நமக்கு கொடுக்கிற ஆயிரம் பிரச்சனையில எதுவுமே ஞாபகம் இல்ல.
ஆனா துர்கா எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சிருக்கா, ஞாபகத்திலையும் வச்சிருக்கா. என்ன வேணா இருக்கட்டுங்க, அவ இந்த வீட்டுக்கு வாழ வந்தவ. எதுவானாலும் அவ இஷ்டத்துக்கெல்லாம் பண்ண முடியாது. பெரியவங்களோட அனுமதி கேட்டுதான் பண்ணணும். நீங்க சொன்னீங்கன்னு ஒரு பொய்ய சொல்லிட்டு அவளா பண்ணக்கூடாது. நீங்க அவளை கேட்டுதான் ஆகணும்.
பெரிய மாமாவை வேற ஏத்தி விட்டுட்டு இருக்காங்க. ஆனா இவர் அந்த துர்காவை நேர்ல பார்த்ததும் பொட்டி பாம்பா அடங்கிடுவாரு. யாரை யாரு அடக்குறாங்கன்னு பாக்கலாம்.
வாங்க வந்து கேளுங்க.
வாங்க.
போ.
இதை வந்து அங்க மாட்டிருங்க, நான் இதை மாட்டிடுறேன்.
துர்கா, இங்க வா.
என்னன்னு போய் பார்க்கலாம். இதை வச்சுட்டு வாங்க.
சொல்லுங்க பெரியய்யா.
ஜமீனோட ரகசிய பெட்டியை எடுத்து பூஜை அறையில வைக்கணும். அதுக்கான பூஜை ஏற்பாடு செய்யணும்னு நான் உன்கிட்ட சொன்னதா சொன்னியாமே? நான் எப்ப உன்கிட்ட சொன்னேன்?
ஆஹா, கனகா முழிக்கிறாளே, ஆவுடை கிட்ட மாட்டிக்கிட்டாலோ?
ஏய், பெரியவர் கேக்குறாருல்ல, பதில் சொல்லு.
பெரிய பெரியய்யா இத பத்தி சொல்லவே இல்ல.
அப்புறம் எதுக்காக நான் சொன்னதா சொல்லி இந்த ஏற்பாடெல்லாம் பண்ணிட்டு இருக்க?
நீங்க சொல்லலனாலும் ஒரு மருமகளை இதெல்லாம் செய்ய வேண்டியது என்னோட கடமை தானே.
இந்த வியாக்கியானம் எல்லாம் தேவையில்லை. பெரியவர் சொன்னதா அப்ப எதுக்கு போய் சொன்ன?
அவரு சொல்லாம நானே செஞ்சா உன் இஷ்டத்துக்கு நீயே எப்படி செய்யலான்னு கேப்பீங்க, அதனாலதான் அப்படி சொன்னேன்.
நான் சொன்னதா சொல்லிட்டு நீயா உன் இஷ்டத்துக்கு என்ன வேணா பண்ணுவியா?
பெரியப்பா, உங்க அனுமதி கேட்கலன்னு யார் சொன்னா? காலையில உங்க அனுமதி கேட்கறதுக்காக துர்கா உங்க ரூம் கதவை வந்து தட்டியிருக்கா. ஆனா நீங்க கதவை திறக்கவே இல்லையா? அப்புறம் எங்களை எழுப்பி விஷயத்த சொன்னா. சரி, நல்ல விஷயம் தானே, அதோட இன்னைக்கே செஞ்சாக வேண்டிய பூஜை இது.
ம்,
அதான் நீங்க எழுந்ததுக்கு அப்புறம் சொல்லிக்கலாம்னு சொல்லி நாங்க எங்களோட வேலைகளை பார்க்க ஆரம்பிச்சிட்டோம்.
எத்தனை மணிக்கு வந்து கதவு தட்டுன?
அதிகாலையில மூணு மணி இருக்கும்.
ம், விடிய கால மூணு மணினா நமக்கு நடுஜாமமாச்சே. நீ அந்த நேரத்துல கூப்பிட்டா யாரடி எந்திரிப்பா? ஒரு பிளானோட தான் இருக்கா இவ.
அது சரி, ஜமீனோட ரகசிய பெட்டியை பத்தியும் ஆதி துர்காவும் புறா கூடனும் வேட்டை கிளம்புறதுக்கு முன்னாடி ஜமீனுக்கு வந்து பூஜை பண்ணிட்டு போவாங்கிறதெல்லாம் நானே மறந்துட்ட ஒரு விஷயம். ஆனா இந்த விஷயம் எல்லாம் உனக்கு எப்படி தெரியும்? சொல்லு, எப்படி தெரியும்?
நம்ம ஸ்டோர் ரூம்ல ஒரு பழைய பெட்டி இருந்துச்சு. அத திறந்து பார்த்தப்ப பழைய காலத்து புஸ்தகம்லாம் இருந்துச்சு. அதுல ஒரு புத்தகம் கைப்பிரதியா இருந்துச்சு. என்னன்னு எடுத்து படிச்சு பார்த்தேன். உங்களோட தாத்தா ஜமீன் குலத்தங்க வீரசேகரன் அவர் வாழ்க்கையில நடந்த சம்பவங்கள் எல்லாம் அதுல எழுதி வச்சிருந்தாரு. அதுல ஜமீனோட ரகசியமும் அதுல ஆதி துர்கா புறாக்கூடன் வந்து பூஜை பண்ணுவாங்கன்றத பத்தியும் குறிப்பிட்டு எழுதியிருந்தாரு. என்னைக்கு அந்த பூஜை பண்ணுவாங்கன்னு நான் ஆர்வமா எடுத்து படிச்சு பார்த்தேன். அந்த நாளு இன்னைக்கு என்ன தெரிய வந்துச்சு. நீங்கெல்லாம் மறந்துட்டீங்கன்றதுனாலதான் நமக்கு ஞாபகப்படுத்த அந்த புத்தகம் என் கண்ணுல பட்டுருச்சு போல. பூஜை பண்ணிடலாமான்னு அனுமதி கேட்க உங்க ரூமுக்கு வந்தேன். ஆனா நீங்க கதவே திறக்கல. அதான் சின்னையா கிட்ட சொல்லி நாங்களே இந்த ஏற்பாட்டெல்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டோம்.
அந்த புத்தகத்தை படிச்ச விஷயத்தை
ம்,
நேத்து ராத்திரியே என்கிட்ட சொல்லிருக்கலாம்ல.
நேத்து ராத்திரி நீங்கெல்லாம் தூங்க போனதுதான் புத்துவலை கிடக்க ஸ்டோர் ரூமுக்கே போனேன். அப்பதான் அந்த புத்தகம் கிடைச்சு எடுத்து படிக்கவே ஆரம்பிச்சேன். உங்க வாழ்க்கையில நடந்ததை பத்தி கதை கதையா எழுதி வச்சிருக்காரு.
படிக்க படிக்க இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சு. புத்தகத்தை படிச்சு முடிக்கிறப்ப அதிகாலை மூணு மணி ஆயிடுச்சு. அப்பதான் உங்க ரூமுக்கு கதவை வந்து தட்டுனேன்.
ஆஹா, கனகா கில்லாடிதான், எப்படியாவது சிக்ஸர் அடிச்சிடுறாளே. வீராப்பா வந்த ஆவுடை பொட்டி பாம்பா அடங்கிட்டாரு. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு தெரியலையே.
எல்லாம் சரிதான். இப்ப ஜமீனுக்கு நேரம் சரியில்லை. கோயில் சில திருடு போயிடுச்சு. யாரோ செத்து போனதுக்கு நம்ம ஜமீன் ஃபேமிலியை சம்மந்தப்படுத்தி பேசுறாங்க. இந்த நேரத்துல ஜமீன் ரகசிய பெட்டிய எதுக்காக பூஜையில வைக்கணும்? அதுக்குன்னு ஒரு காலம் வரும், அப்ப வச்சுக்கலாம். அதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம்.
பெரியப்பா, ஜமீனோட ரகசிய பெட்டியில இருக்கிற விஷயத்த நாங்களும் தெரிஞ்சுக்கிறது நல்லது தானே? பெட்டியை திறந்து சாசனத்தை படிச்சாதானே நம்ம ஜமீனோட சட்டத்திட்டங்களை பத்தியும் அதோட பெருமைகளை பத்தியும் எங்களுக்கு தெரிய வரும். எங்களுக்கும் பொறுப்புகள்லாம் வரும். இப்படி ஒரு விஷயம் இருக்குன்னு துர்கா தாத்தாவோட புத்தகத்தை படிச்சு சொல்லிதான் நமக்கே தெரிஞ்சது. இவ்வளோ ஏன், இத பத்தியெல்லாம் அப்பாவுக்கே தெரியல, நீங்களும் மறந்துட்டீங்க. தாத்தாவோட புத்தகத்துல சொல்லியிருக்கிற மாதிரி ரகசிய பெட்டிய இன்னைக்கு எடுக்கணும்னு தான் போட்டிருக்கு. அதுக்கான காலம் கூடி வந்ததுனால தான் அந்த புத்தகம் துர்கா கைக்கு கிடைச்சிருக்கு.
ம்,
அப்ப இன்னைக்கே அந்த பெட்டி எடுத்து பூஜையில வச்சிடலாம் பெரியப்பா.
அசோக், உன் பெரியப்பாவுக்கு பூஜைய பண்றதுக்கு இன்னைக்கு மனசுல போல இருக்கு.
பெரியமா, எல்லா காளி திருவிழா வேற ஆரம்பிக்க போகுது. இன்னைக்கு தான் ஆதி துர்காவும் புறா கூடனும் வேட்டைக்கு கிளம்புற நாளாம். இன்னைக்கு விட்டுட்டா நம்ம ஜமீனோட பாரம்பரியத்தை நாமளே காப்பாத்தலன்னு ஒரு குத்தமாயிடும்ல. அதனால பெட்டி இன்னைக்கே எடுத்துடலாம்.
சரி,
அப்பாடா, பெரிய ஐயாவே சரின்னு சொல்லிட்டாரு. அப்ப நாம உடனே போய் அந்த ரகசிய பெட்டியை எடுத்துட்டு வந்துடலாம்.
ஆ துர்கா, அந்த பெட்டி எங்க இருக்கு?
அது பெரிய ஐயாவுக்கு தான் தெரியும்.
பெரியப்பா,
அந்த பெட்டி பாதாள அறையில தான் இருக்கு. ஆனா நாம அந்த பெட்டியை சாதாரணமெல்லாம் எடுத்துட முடியாது. அதுக்குன்னு சில ஐதீகம்லாம் இருக்கு.
அத முறைப்படிதான் எடுத்தாகணும்.
என்ன ஐதீகம் பெரியப்பா?
ஜமீனோட அடுத்த தலைமுறையோட மூத்த மருமகதான் பூஜையெல்லாம் பண்ணி அந்த பெட்டியை எடுக்கணும். சாதாரணமாலாம் எடுக்க முடியாது.
ஆ
மூத்த மருமகனா அது நம்ம சத்யாக்கா தான்.
ஆ.
நீங்க சொல்ற மாதிரி பூஜை எல்லாம் பண்ணி இப்பவே போய் பெட்டிய கையோட எடுத்துட்டு வந்துடலாம்.
இப்போ நேரம் அது இதெல்லாம் சரியா இருக்கான்னு தெரியாது.
ஆ, பிரியா ஒரு நிமிஷம். பிரியா, இன்னைக்கு சுபயோக சுபதினம்னு போட்டிருக்கு. நேரம் காலெல்லாம் நல்லா இருக்கு பிரியா. இப்பவே போய் எடுத்துட்டு வந்துடலாம்.